கட்டுமாடு அவிழ்க்காமல் மாட்டை களத்திற்கு கொண்டு வாருங்கள்.
மாடு மாடு வெற்றி பெற்றது. கையிலே பிடிச்சிட்டு போயிருங்க. திரும்பி வருது, திரும்பி வருதுல்ல, அந்த கடைசியில கொண்டு போய் அவுத்து விடுங்க. கையிலே பிடிச்சிட்டு போயிருங்க. கையிலே பிடிச்சிட்டு போயிருங்கன்னே, விட்டுற வேண்டாம்.
இன்று நடைபெறும் தமிழக பாரம்பரிய வீர விளையாட்டான மஞ்சு விரட்டை கொண்டாடிடவும் நமது கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் பேணி எவ்வித ஊறு செய்ய மாட்டோம் என்றும் வீரர்களான நாங்கள் சிறந்த நெறிமுறைகளை பின்பற்றுவோம் என்றும்.
Very good, very good. மாட்டு அண்ணே வரிசையில் வாங்கினே அண்ணே. மாட்டு உரிமை அண்ணே வரிசையா வாங்கினே. ஒரு மாடம்.
மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. மாடு வீரர் வெற்றி பெற்றார். வீரர் வெற்றி பெற்றார். வீரர் வெற்றி பெற்றார்.
மாட்டை வெளியேற்றும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
வந்துட்டாப்ல வந்துட்டாப்ல, கொஞ்சம் பொறுமையா. மறுபடியும் மாடு திரும்புதுங்க, மறுபடியும் திரும்புது. ஏய், அந்த மாடு திரும்புதுப்பா தம்பி, ஞாபகமா மேலே இருக்கேப்பா. அருமை அருமை அருமை. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது,
மாடுபிடி வீரர்கள் இங்கே களத்தில் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். தயவு செய்து
மாடு வெற்றி பெற்றது. வளர்த்து விடுங்கண்ணே. சபாஸ் சபாஸ். ஆஹா, மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. வாழ்த்துக்கள். அடுத்த அடுத்த மாடு வருதுப்பா, ஞாபகம். ஏய்,
அந்த பையனை வெளியில கொண்டு வாங்க. தம்பியா இருப்பா, மாடு அவுக்காதீப்பா, சத்தியப்பா.
என்ன என்ன இருங்க, இந்த மாடு மட்டும் போயிரட்டே இருங்கம்மா.
கொஞ்ச நேரம் மாடு அவுக்காதீ இருங்க.
இந்த மாடு மட்டும் போயிரட்டே இருப்பா.
தம்பி அந்த பையனை போட்டு இருப்பா, ஒரு பையனுக்கு அடி விட்டு சத்தம் இருக்கப்பா.
கொஞ்சம் விலைக்கு ஃபர்ஸ்ட் டைம் கூட்டி போங்க அண்ணே.
டீம் கூட்டு போங்க.
சபாஸ் சபாஸ்.
Very good, very good.
மாடு
மாடு வென்றது, மாடு வென்றது. வாழ்த்துக்கள்.
அடுத்த அடுத்த மாடு வரலாம்.
தயவு செய்து கட்டுமாடு அவிழ்க்காதீர்கள். தயவு செய்து கட்டுமாடு யாரும் அவிழ்க்க கூடாது.
மாடு வெற்றி பெற்றது.
தம்பி, வாழ்த்துக்கள் தம்பி, உனக்கு பயங்கர ஆர்வமா இருக்க.
மாடு வெற்றி பெற்றது. மாடு திரும்புது. மாடு வெற்றி பெற்றது.
ஏங்கப்பா
மாடு வெற்றி பெற்றது.
அடுத்த மாடு கொண்டு வாங்கண்ணே. அடுத்த மாடு கொண்டு வாங்க. கேட்டு கேட்டு வாங்க தம்பி. மாடு பெரிய மாடு ஒரு மாடு வருது, தயாரா இருங்க. கொஞ்சம் வழி விடுங்க. பிடிகாரர்கள் கொஞ்சம் வழி விடுங்க தம்பி, கொஞ்சம் ஞாபகமா இருங்க. மாயா மாயா மாடு. பொறுமையா பொறுமையா இருங்க தம்பி. திரும்பிக்கிட்டு மாடு. பொறுமையா பொறுமையா எடுங்க. என்ன கயிறு என்ன விழுகல. மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
அடுத்த அடுத்த மாடு
அண்ணே அங்க நிக்கிறவங்க ஏதோ பாருங்க. மாடு வெற்றி பெற்றது. அண்ணே அங்க மாடு வருது. மாடு வெற்றி பெற்றது.
ஒண்ணு இல்லைண்ணே, அலசி விடுங்க. கொஞ்சம் வழி விடுப்பா, வழி விடுப்பா தம்பி. விடுப்பா விடுப்பா, வெளியில விடுப்பா. ஏய் தம்பி, செல்லக்குட்டி
வெளியில போட்டு, வெளியில போட்டு தம்பி, கொஞ்சம்
அருமையான மாடுப்பா, அருமையான மாடு, அருமையான பிடி.
மாடு பிடிபட்டது.
25
மாடிக்கிட்டு இருக்கா, அந்த மாடை வெளியே விடுங்க.
மாடு
வெரி குட், வெரி குட். மாடு பிடிபட்டது. மாடுபிடி வீரர் நன்றி.
7 7 நம்பர்.
மாடு பிடிபட்டது.
சரியான மாடு.
ஐயா செய்து பொறுமையாக மாட்டுகளை அவிழ்த்தும்படி கேட்டுக்கொள்ள. வடக்குப்பட்டி கட்டியார் ஒரு மாடா வரட்டும், பொறுமையா வாங்க.
அந்த மாடு அவுக்க வேண்டாம், இருங்க.
பொறுமையா. சூப்பர் மாடு, சூப்பர். மாடு மாடு அவிழ்க்கப்படுகிறது. கீழக்குடிப்பட்டி நாகராசன் மாடு அவிழ்த்துடப்படுகிறது. தயவு செய்து கொஞ்சம் பொறுமையாக செயல்பட வேண்டியது. Very good, very good. மாடு பிடிபட்டது.
12 மாடு வெற்றி பெற்றதுப்பா
மாடு வெற்றி. வேனிலே கொண்டு வந்திருக்க மாடை அவிழ்க்க கூடாது. தயவு செய்து தொழுவத்தில் கொண்டு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
தம்பி.
யாரும் கட்டுமாடு. வெரி குட், வெரி குட்.
மாடு மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி, மாடு வெற்றியா, மாடு உரிமையாளருக்கு நன்றியா.
அருமையான மாடு தம்பி.
மாடு வெற்றி.
மாடு வெற்றி பெற்றது. 9 நம்பர் தம்பி.
மாட்டு
சூப்பர் தம்பி. 24
மாடு பிடிபட்டதையா, மாடு பிடிபட்டியா, மாடு பிடிபட்ட.
24 மாடு கொஞ்சம் வெளியே வந்தோட வரலாம் தம்பி. ஏய் கல்லுக்கார இங்கிட்டு வாடா தம்பி. மாடு வரட்டும்.
மாடு வெற்றி, மாடு உரிமையாளருக்கு நன்றி.
போடுமியா போடுமியா அப்படியா
சூப்பர் மாடியா, சரியா உதவி முடிச்சா. மாடு புடி, மாடு புடி, மாடு மாடு.
மாடு தம்பி. என்னடா 12
கூப்பிடியா 12. மாடுபிடி வீரர்கள் திறமையானவர்கள், அவருடைய திறமையை இங்கே வெளிக்காட்டிக் கொண்டிருக்கிறார்கள்.
தம்பி. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுடா தம்பி.
Very good, very good, very good, very good. மாடு புடி மாடியா.
நானே மாட்டுக்காரனை அலட்டி விடுங்க. கருப்பு கருப்பு மாடு.
மாடு புடி மாடியா, புடி மாடு. மாடுபிடி வீரர்கள் நன்றி.
வீரர் மாடு.
வெரி குட், வெரி குட். மாடு வெற்றியா.
அருமையான மாடு. சக்தி மாடுப்பா, வெற்றிப்பா, மாடு வெற்றி. கயிறு கயிறுப்பா.
வெரி குட், சூப்பர் மாடியா
சாத்திங்க மாடு
அவிழ்க்கப்படுகிறது.
பொறுமையா வருங்க.
Very good, very good. மாடு வெற்றி, மாடு வெற்றியா. மாட்டின் உரிமையாளர் நன்றி.
கொஞ்சம் நீங்களும் ஒத்துழைப்பு கொடுங்கப்பா, அவ்வளவுதான்ப்பா.
சூப்பர் கொண்டு வாங்க. யாரு மாடு கட்டுமாடு அவிழ்க்க கூடாது. மீறி அவிழ்த்தா காவல்துறை உங்கள் மீது நடவடிக்கை எடுப்பார்கள். மாடு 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 குடிமாடியா, குடிமாடியா.
இல்ல இல்ல இல்ல, மாடு போய்
மாடு தயவு செய்து கட்டுமாடு அவிழ்க்காதீர்கள். மாடு வெற்றி.
மாடு மாடு அருமையான மாடு.
சூப்பர் மாடு, கருப்பு மாடு, கருப்பு மாடு சூப்பர் மாடியா.
சூப்பர்.
Very good. கட்டுமாடு கட்டுமாடு அவிழ்க்காதீர்கள் தயவு செய்து. தொழுவத்திற்கு கொண்டு வந்து மாட்டை அவிழ்த்து விடுங்கள்.
மாடு
கட்டுமாடு அவிழ்க்க கூடாது.
ஏய் சபா சபா, சரியான மாடுப்பா.
வெரி குட். மாடு வெற்றி, மாடு வெற்றி, மாட்டு உரிமை.
என்னப்பா அண்ணே, கருப்பேண்ணே, மாடு இருக்காண்ணா?
வெரி குட், சூப்பர் மாடியா.
சரியான மாடு. கயிறு கயிறு.
மாடு வெற்றி. மாட்டின் உரிமையாளருக்கு நன்றி.
12 12 நம்பர் சூப்பர் தான் தம்பி. 20.